அவர்களின் வீணை இசை, அந்த இசையை வழங்குவதற்காக இங்கு நாம் அழைத்திருப்பது வர்சிகா ரமணாகரன், வெஜினா சுகந்தராஜா, லினேஷாயி சத்ய ரூபன், அஷ்மிதா ராதாகரன், டனிஷ்கன் ஜெயச்சந்திரன், கே சாயினி பிரதீபன். இந்த கலைஞர்களை நாங்கள் அன்போடு அடுத்த வீணை இசை நிகழ்விற்காக அழைத்திருக்கின்றோம். லினேஷாயி சத்யரூபன், அஷ்மிதா ராதாகரன், டனிஷ்கன் ஜெயச்சந்திரன், கே சாயினி பிரதீபன் இப்பொழுது வீணை இசைக்காக அவர்களை அழைத்திருக்கின்றோம். அவர்களுக்காக ஒருமுறை உங்கள் கர ஒலி ஓங்கி ஒலிக்கட்டும்.
மிக முக்கியமான நாள் இது. இதுவரை தங்களுடைய கற்றலை மிகச் சிறப்பாக சீர்மையாக முன்கொண்டு வந்த மாணவர்கள் அனைவருக்கும் இன்றைக்கு அரங்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. இந்த அரங்காற்றுகை அவர்களுக்கு அவர்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கு மிக மிக உதவியாக இருக்கும். இன்றைய இந்த ஆற்றுகை தினத்தில் இன்றைய இந்த ஆற்றுகை தினத்திலே இந்த ஆற்றுகை தினத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய யாழ் இந்து கல்லூரியினுடைய உதவி அதிபர் சி பரணிதரன் அவர்களே, இங்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் இணுவில் தர்மசாஸ்தா குருகுலத்தினுடைய வீணை இசை கலைஞர் சிவஸ்ரீ மகாதேவ சோமசுந்தர குருக்கள் அவர்களே, இங்கு கௌரவ விருந்தினராக கலந்து ஆசியுரை வழங்கி சென்றிருக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடாதிபதி ஸ்ரீ முன்னேஸ்வரம் தேவஸ்தானத்துடைய தர்மகர்த்தா சிவஸ்ரீ ச பத்மநாத குருக்கள் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்களே, எனதருமை மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை கடக்கும் வணக்கங்கள் உரித்தாகட்டும். இந்த அனுராகம் என்ற பேர் அன்பை குறித்து நிற்கிறது, பாசத்தை குறித்து நிற்கிறது, ஒன்றோடு இசைந்து போகிற தன்மையை குறித்து நிற்கிறது. அத்தகைய பெரும் பொருட்செறிவு மிகுந்த ஒரு அந்த சொல்லாடலை கொண்டு இன்றைக்கு இந்த நிறுவனம் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கிறது என்றால் இந்த நிறுவனத்தை ஆக்கியோருக்கு நாங்கள் முதலில் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இன்றைக்கு இவ்வளவு மாணவர்களும் ஒரு சேர வந்து தங்களுடைய படைப்பு ஆக்கங்களை இங்கு எங்களுக்கு தந்திருக்கிறார்கள் என்றால் இது இலகுவான விடயம் அல்ல. இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலே ஒரு இயந்திரமயமான வாழ்க்கையை நோக்கியதாகவே அவர்களுடைய பாடசாலை பருவம் அமைந்து வருகிறது. காலையில் முதற்கொண்டு மதியம் கடந்தும் அவர்களுடைய பாடசாலை, அதற்கு பிறகு தனியார் கல்வி நிறுவனங்கள், அதனோடு இசைந்ததாக அவர்களுடைய வீட்டு பாட வேலைகள் என்று தங்களுடைய அனைத்து பணி நேரங்களையும் அனைத்து நேரங்களையுமே ஒரு இயந்திரமயமான வாழ்க்கைக்குள் செலவிட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலே இவ்வாறான கலை ஆர்வத்தை ஊக்குவிப்பது என்பது மிகச் சிறப்பான ஒரு விடயம். அந்த கலை ஆர்வத்தை ஊக்குவிப்பதனுடைய வெளிப்பாட்டைத்தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் இங்கு காண்டிருக்கின்றோம். இதற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள் உரித்தாக வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு மாணவர் சமூகம் என்பது ஒருபுறம் மிக நெருக்கடியான சூழலுக்குள் வாழ்கின்ற அதே வேளையிலே இன்றைக்கு மாணவர் சமூகத்தை திட்டமிட்டு வேறு திசைகளுக்குள் அவர்களை நகர்த்தி செல்கின்ற போக்குகளும் எங்களை சூழ நடந்தே வருகின்றன. அவ்வாறான சூழலிலே இசையால் இசையாத மனமேது மனிதர்கள் ஏது என்றவாறு அந்த இசை நோக்கி அவர்களை திசைப்படுத்துவது என்பது மிக முக்கியமான விடயமாக அமைகிறது. இந்த இசை மனித பண்பை கற்றுத் தருகிறது. உளவியல் ரீதியாகவும் இசைக்கு தனித்த இடம் உண்டு. எங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும் போது, எங்களுக்கு நெருக்கீடுகள் அதிகமாகும் போது இசையை நாடுவது மனித பண்பு. அந்த இசை எங்களை குணப்படுத்துகிறது, உளநலப்படுத்துகிறது, ஆற்றுப்படுத்துகிறது. அவ்வாறான போது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறைக்கு இன்றைக்கு இசையை கற்றுக்கொள்வதும் அதை வெளிப்படுத்த முனைவதும் என்பது அவர்களை மிக மிக ஆரோக்கியமான இளைய சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரிகளாக எங்களுக்கு கட்டமைத்து கொடுக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு அனுராகம் தந்திருக்கின்ற இந்த வாய்ப்பை இந்த இளையோர்கள் பயன்படுத்திக் கொள்வது என்பதும் பெற்றோர்களும் அவர்களை ஊக்கப்படுத்தி நிற்பது என்பதும் நிச்சயமாக எங்களுடைய ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது. இந்த இசையை அவர்களிடமிருந்து கேட்கும் போது மனம் பூரிப்படைந்தது. அவர்கள் தங்களுடைய படைப்பாளுமைகளை வெளிப்படுத்தியது மாத்திரமல்லாமல் அவர்களிடமிருந்து அந்த இசையை கேட்கின்ற போது, அந்த மழலை இசைகளின் ஊடாக எங்களுடைய மனம் நிறைகின்ற போது நாங்கள் வேறொரு உலகத்திற்கு பயணப்படுகின்ற அந்த அந்த கனதியான ஒரு அனுபவம் எங்களுக்கு வாய்க்கப்பெறுகிறது. உண்மையில் இந்த அற்புதமான அனுபவத்தை தந்திருக்கின்ற அனுராகம் நிறுவனத்திற்கும் இங்கு அந்த இசையோடு தங்களை எங்களை கட்டி போட்டிருக்கக்கூடிய இளம் மழலைகளுக்கும் எங்களுடைய நன்றிகள் உரித்தாக வேண்டும். இன்றைக்கு உண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் இன்றைக்கு வருகை தருவதாக இருந்தார். அவர் அவசிய பணி காரணமாக, மிக முக்கியமான பல்கலைக்கழக பணி காரணமாக அவர் கொழும்பு சென்றிருப்பதாலே அவருடைய இடத்திலிருந்து நான் இன்றைக்கு இந்த நிகழ்வை ரசித்தது என்பது என் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பேறாக நினைக்கின்றேன். நிச்சயமாக நாங்களும் வேகமாக துரிதமாக நகர்ந்து கொண்டிருக்கும் போது மிக நெகிழ்வாக நாங்கள் எங்களை இந்த கணப்பொழுதுகளிலே எங்களை ஆழ்த்தி வைத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். இன்றைய பொழுது போல தொடர்ந்தும் அனுராகம் தன்னுடைய பணிகளை ஆற்ற வேண்டும். மாணவர்கள் செல்வங்களும் தொடர்ந்து இந்த பாதையிலே பயணித்து உங்களை மிகச்சிறந்த இசை விற்பனர்களாக, இந்த சமூகத்திற்கு ஆரோக்கியமான சமூகத்திற்கு எடுத்து காட்டக்கூடியவர்களாக நீங்கள் உருவாக என்னுடைய இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.